அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு லக்னத்தில் யோகாதிபதி. உங்கள் பிறந்த நாம யோகத்துக்கு உண்டான யோகியார்னு பாருங்கள், அவர் தான் யோகாதிபதி. அந்த யோகாதிபதி உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்தால் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருந்தால் உங்கள் வாழ்க்கை ஆனந்தமயமாக இருக்கும். உங்களுக்கு என்ன நேரத்தில் என்ன தேவையோ அந்த விஷயங்கள் தங்குதடை இல்லாமல் நடக்கும். உங்கள் முயற்சிக்கு உரிய பலன் கிடைக்கும். நீங்கள் வேண்டுவது எதுவாக இருந்தாலும் உங்கள் லக்னத்தில் உள்ள யோகாதிபதி உங்களை வழிநடத்தி அந்த விஷயங்களை உங்களுக்கு கண்டிப்பாக பெற்றுத் தருவார் அப்படிங்கிறது மிக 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 முக்கியமான விஷயம். இந்த அமைப்பு எல்லாத்துக்கும் அமைஞ்சிராது. லக்னத்தில் யோகாதிபதி எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் அமையப்பெற்றவர்கள் உண்மையிலேயே பாக்கியசாலிகள். இவருக்கு பல வகையிலும் உதவிகள் வந்து கிடைக்கும். நினைத்த காரியத்தை நடைபெறு நடை செய்வதற்கு தேவையான வாய்ப்புகள் தாராளமாக உருவாகும் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். இந்த அமைப்பு ஒரு அற்புதமான அமைப்பு. நன்றி.